Hi guys, welcome to our channel. இன்னைக்கு ட்ரிப் எங்கன்னா பர்வதமலைக்கு போக போறோம். மலையை காமிப்பா. மேல இருக்கு மலை.
Hi friends,
இப்பதான் போயிட்டு இருக்கோம். என்னென்ன நடக்குது, என்னென்ன நகைச்சுவை நடக்குது எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோ மூலியமா காட்டுறேன். வெயிட் பண்ணி பாருங்க.
சர்க்கரை ப்ளீஸ். சக்கரை பண்ணுவாங்க.
இன்னும் மலையே ஏறல, அதுக்குள்ள ஒருத்தனை முட்டி சேர்த்து விட்டு
அதான் அங்கதான் அன்னதானம் போடுவாங்க.
மல்லாக்க விழுந்து
அந்த மாதிரி திருப்பி கட்டு.
தண்ணி இடத்துல வரதெல்லாம் ஒரு இதாக சொல்லுவீங்க.
தண்ணி கிடையாது இல்லை அங்கெல்லாம்.
அன்னதானம் பொங்கல் போட போறாங்களாம்.
வாங்க பொங்கல் ஒரு ரவுண்டு ஒரு புடி பிடிச்சிருவோம்.
ஐயப்பா
போடா பின்னாடி போடா, வேகமா போடா.
அவன் மைண்ட் ஆயிடுச்சு.
மல்லாக்க விழுந்து மண்டை பொழக்க போகுது இப்ப.
ஆஹா, நம்ம வீடியோல இல்லையே.
ஐயப்பா சிவன் இருக்கார்.
கல்லநோட்டு ஐயப்பா கரெக்டாக
பேக் பேக் போடாதேப்பா.
சோட்டா பீம் ஐயப்பா, அந்த மாதிரி நிறைய பேர்கள் உண்டு அவருக்கு. அவர் தான் இப்ப கேமராமேனா இருக்காரு.
சோட்டா
உன் பேரை சாய்க்க சோட்டாப்பா.
அன்னதானம் போடல.
சாப்பிடல.
அன்னதானம் வேணான்ட்டாங்க.
நாங்க பேக்கேஜ் எல்லாம் தேங்காய் பண்ணு, அப்புறம் இந்த கடல உருண்டை இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கோம் சேஃப்டிக்கு. அதை சாப்பிட்டு வேண்டியதான்.
Water must.
Monkeys monkeys மங்கீஸ்.
குரங்கு குரங்கு குரங்காமிடா.
ஆடா சின்ன பையனா, இங்க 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 சார், இங்க கொண்டு போவான்.
இந்த பக்கம் இல்லை. ஐநூறு எல்லாருக்கும் ஒரு பட்டையை போட்டு விட்டாரு.
எப்ப வரான் பாரு கண்ட்ரோல.
அது அது இது அது இது வீரபாண்டி.
வாரா வாராடா
அது
வீரம் அது என்னது?
வாராடா. ஆமா, விருமாண்டி விருமாண்டி
எல்லாருக்கும் ஒரு பட்டை
வீரபாண்டி.
குரூப்ஸ், விருமாண்டி குரூப்ஸ் வந்துட்டு நின்றோரே. மறுபடி பாட்டு பாடு.
நம்மளால முடிஞ்சது. ஏப்பா நீ கேமராமேன் ஒத்துக்கிறேன்டா. அது இப்படி எடுக்கிறான் அப்படி எடுக்கிறான்.
சோட்டா பீம்
சோட்டா
சோட்டா பீம் நோட்டை வைத்து சிறையில் அடித்த ஐயப்பன் கொலையுரை சார்ந்த கள்ள நோட்டு.
கல்லூர்.
இவர்தான் அந்த மர்ம நபர்.
கள்ள நோட்டு ஐயப்பன்.
கள்ள நோட்டு. அடுத்ததாக படிக்கட்டை நோக்கி பயணம். அநியாயம் தான் அடிக்கிறடா.
போயிட்டான் பாரு, போயிட்டான் பாரு தலைவன்.
வேணாம், கடிச்சு கடிச்சிட போகுது. தொப்புல சுத்தி 16 ஊசி.
குரங்கு இது வரைக்கும் குரங்கு இது கிடையாதுடா.
என்னது
ஊசி மருந்து ஊசி கிடையாது இது வரைக்கும்.
குரங்குக்கு பஸ் விஷமா கிடையாது.
ஏ கொரோனா அடிச்சு எத்தனை பேர் இருக்கிறாங்க? சீரியஸா இது கண்டென்ட்டுக்காக இல்லை, இது வந்து ஒரு லைஃபோட இது.
கண்டென்ட்டுக்கான வேகமா பேசணும் ஃபஸ்ட்டு. இதெல்லாம் அப்படிதான்.
என்னால முடியல.
எங்களுக்கு மாடா உழைத்திருக்கும் கேமராமேன் ஐயப்பன் படிப்படியா ஏறி ஏறி எங்களை எடுக்கும் அவருக்கு மிக்க நன்றி.
ஐயப்பா தண்ணி.
கள்ள நோட்டு ஐயப்பன்,
இன்ஸ்டா ஐடி வந்து இன்னசென்ட் ஐயப்பன், KZR.
இன்னசென்ட் ஐயப்பன். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. அவரோட எப்படின்னா அவரு அம்மா சாப்பிட்டு 6 நாள் ஆச்சுங்க. இந்த படி ஏறுறதுக்கு எங்களாட்டி முடியலங்க. இதுல எப்படி அந்த மலையில போய் ஏற போறோம்னு தெரியல.
தூக்கி காட்டு, பின்னாடி காட்டு.
படியோட கவுண்ட்லாம் இருக்குது 126. அதுக்கு மேல என்ன சொல்றது நானு?
அதுக்கப்புறம் இன்னும் 1500 ரூபா, 1500 படி இருக்கு.
127 சொல்லு.
எத்தனை படி?
1500 படி இருக்கு.
1500 படியா மொத்தம்.
சில பேர் கோச்சு போனாங்க தெரியுமா?
என் உயிர் நண்பனை 3 படி தூக்கிட்டு போக போறேன்.
நல்லா பண்ண.
சார் வாடா சார்,
சொல்றேன் பேச்சு கூட இருக்காங்க.
உன்னை தூக்கிட்டு போறேன் சார், வாடா சார்.
அந்த ஊடிய பிடிச்சி தூக்கிட்டு போப்பா.
என் உயிர் நண்பனை 3 படி, 3 படி முன்னாடி போடா, முன்னாடி போடா, ஆண்டே வச்சு போடா. 3 படி, 2 3, 3 படி.
காலு காலு
அம்மா இறக்குதுடா.
உங்களை தூக்கிட்டு வா.
டேக் ரெஸ்ட், கொஞ்ச நேரம் டேக் ரெஸ்ட். புதுசா ஒரு கெஸ்ட் வந்திருக்கிறாரு. இவர் பேரு பெரிய அண்ணா. எடுறா அந்த தேங்காய் பண்ணிடுறா.
ஸ்கூல் சீனியரு, ஸ்கூல் சீனியரு.
தேங்காய் பண்ணு, தேங்காய் பண்ணு.
தேங்காய் தேங்காய் யார் பேக்ல இருக்கு? இதுலதான் இருக்கு தேங்காய் பண்ணு.
ஏ இப்பதான் தின்னு ஒரு மணி நேரம் ஆகல.
100 படி தாண்டிட்டோம்ல.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டுங்க. இந்த 3 படி தூக்குதுன்னு தான் இறக்குது எனக்கு, நடந்து இறக்கல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. மீண்டும் பயணத்தை தொடர்கிறோம். 3 கை. எங்க தேங்காய் தேங்காய் பண்ண காம தேங்காய் அதான் தேங்காய் பண்ணுறேன்.
வரான் பாரு, தலைவன் வரான் மாப்பிள. அங்க வேறு
ட்ரிப்புக்கே பிளான் மொத்தம் 10 பேர் போட்டோங்க. வந்தது என்னமோ 6 பேர்.
அந்த மாரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா டேக் பண்ணுங்க.
இதுல வேற நான் வரேன் நீ வரேன்னு சொல்லிட்டு அவன் அவன் சொன்னாலும் கடைசியில பார்த்தா நான் வரலடா வேலை இருக்குடா அது இதுன்னு ஒருத்த போனே எடுக்கல.
Tag that Naveen bro.
Naveen ஒருத்தன் இருக்கான் தொப்ப பையன், நீங்க வரணும்னா நான் வருவேன்டா அப்படின்னா அவன் போனே எடுக்கலங்க.
தனியா வைக்கிற.
இது மாதிரி உங்க கேங்ல ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான், அவனுக்கு டேக் பண்ணி விட்டுருங்க.
டேக் பண்ணி விடுங்க.
இந்த டூரை அரேஞ்ச் பண்ணது எங்க அப்பா.
தலையில எடு, தலையில எடு.
அப்பா ஏ அப்பா காட்டு. டூர் அரேஞ்ச் பண்ணது, டூர் அரேஞ்ச் பண்ணது.
டூர் அரேஞ்ச் பண்ணது இவருதான்ப்பா.
நல்லா நல்லா நல்லா.
லேடிஸ் லேடிஸ் குரங்கு இருந்ததுடா, ஓடிட்டுடா. வேணாம் வேணாம் வா. அது கடிச்சு நான் கள்ள நோட்டை கள்ள நோட்டை ஐயோ ஆயோ
கலலோட்டு.
ஏ அது நான் கேட்கும்டா.
எப்படி இருக்கான்?
எப்பா கடிச்சு குதறிடு போல இருக்கு.
கொடுக்காத நிக்காதீங்க.
எப்படி இருக்கான்?
கொலை வெறியில இருக்குது.
ஏ வரடா,
சரி வச்சுடா வச்சுடா.
லே வரடா.
ஹாய் காய்ஸ், இங்க பாரு.
இல்லடி இல்லடி, போடி போடி.
டேய் Rajkzr.
என்னடா இந்த பக்கம் ஏதோ ஒரு குரங்குடா.
ஐயப்பா
எதை காத்து சரி மண்டை பிச்சு பார்த்துருக்கியா?
ஐயா, ஒரு கரகம் ஒரு நிமிஷம் உயிர் போயிட்டுப்பா.
ஆமா,
ஒரு தோடுகளை பிச்சு
குரங்கு கவிருக்கு மாடரம்
எனக்கு வேற பயம். நான் ட்ரெஸ் போயிட்டு ஒளிஞ்சுக்கிறேன்.
தள்ளி வருவா.
நான் தள்ளிலாம் உள்ள போய் வேற வரதா இல்லையாவா?
இப்ப இந்த தண்ணியை ஊத்துட்டு முடிக்க முடியாது.
மலை அங்க இருக்கு காய்ஸ்.
அந்த மலை
இப்பதான் எத்தனாவது படி வரோம்னா 362வது படி இப்பதான் வரோம் நாங்க. இன்னும் 1200 படி போகணும்.
மொத்தமா 700 இல்ல கரு.
அவன் இப்பயே முட்டி வலிக்குது. மலையை காட்டுறா.
இப்ப அந்த அந்த போட்டோ,
நாங்க இங்க இருந்து அப்படியே
அது போட்டோ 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 டைட்டானிக்.
ஜாக்ஸ்பேரோ டைட்டானிக்
லைவா
நான் இருக்கு பாருங்க. அதான் அப்பா அதானப்பா போனோம்.
ஆமா ஆமா,
இப்போ அங்கதாங்க போறோம் நாங்க.
இன்ஸ்டா லைவ் போட்டுட்டு இருக்கேன்.
இங்க வந்து சாமி
வாங்க போலாம்.
சரி
பார்த்தாச்சா?
பாருப்பா.
அங்க என்டர் ஆயிட்டு உங்களுக்கு வீடியோ வரும்.
தெரியல, எனக்கு பயமா இல்லை, எனக்கு பயமா இருக்கு.
என்ன நீ என்ன பயமுறுத்த விடாத.
இல்லடா, அது எவ்வளோ பெரிய கோயில் தெரியுமா? இங்க எப்படி தெரியுது? நம்ம இவர் என்ன கிட்டோட போல போய் மயக்கவே போல.
பாரு, நான் நடக்கிறாங்க பாரு இந்த ஓரத்துல.
பயந்துட்டான் பயந்துட்டாங்க பாருங்க, கால்லாம் நடுக்க ஆரம்பிச்சுட்டு
அது
இங்க போடுறா வெள்ள வெள்ள இருக்குல்ல, சின்ன சின்ன புள்ளி.
சொன்ன பயந்துட்டான்.
வெள்ள வெள்ளையா வருது பாரு, வருஷம் நடக்கிறாங்க.
சரி,
விசால புடிய மயக்கம் வருது அவனுக்கு.
நம்ம என்ன கோவில போறோம்.
5000மா?
ஆமா
ஐயா
5000 500ல
ஆமா, ஐயோ இங்கே 392.
371 அப்பா 5000மா?
5000மா?
371 போகணும்.
1700 நீங்க.
ஆமா, வாய்க்கு வந்து அடிச்சு விட்டாது.
அதுக்கு அடுத்தது வந்து இது
இது 371 இல்ல அதையா?
இது வந்து வாசப்படி கட்டு.
வாச படிக்கட்டு. அடுத்த படிக்கட்டு
என்ன தாவாரம் இருக்கு,
ஓ ஓ, அது
பாவாரம் போகணும்.
நான் பரவாயில்ல,
இதுக்கு போறதுக்கு 500 படிக்கிட்டு வரணுமா?
தவக்கலை படிக்கட்டு இருக்கு,
ஆள் இருக்கு, கிச்சன் இருக்கு.
அவ்வளவுதான்.
தவக்கலை படிக்கட்டு இருக்கு.
நிஜமே பயமா தான் இருக்கு. ரொம்ப பப்ளிக் எக்ஸாம்லாம் ஒரு மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி தான் இருக்கு எனக்கு.
நடுங்க ஆரம்பிச்சுட்டு கால்லாம். கொரடா கொரடா.
ஆளுக்கு 10,000 10,000.
மேல ஒரு குரங்குடா.
அதான் ஆளுக்கு 10,000 10,000 40,000.
முடியல. எப்பா எல்லாம் உக்காந்துட்டு நீ எங்க போயிட்டு இருக்க?
என்ன
எத்தனாவது படிக்குது? 417.
1650 ஏறணும்.
1250?
இன்னும் கூழாங்கல் இது
417க்கே ஒருத்தாங்க இறப்பு தள்ளி உட்காந்துட்டான்.
கூழாங்கல்
அப்படியே போட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு சாக்கு வேற. சரி மூச்சு இறக்கிது பாரு.
இன்னும் கூழாங்கல் படிக்கட்டுலாம் இருக்கு. வாப்பா, என்ன வாப்பா,
வா வா போ வா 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 வா
ஏ உன்னை 500 தானே உட்காந்து சிவா, ஏன் இப்படி உட்காந்த?
வா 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 சீக்கிரம். யார் உட்காந்தா?
நீதான்.
நான் உட்காந்தாலே வந்துட்டேன் பாரு.
உட்காந்து விட்டு
சரி சரி, 500 தானே உட்காந்து.
500 அந்த 10 படிக்கட்டு தான். இது மேல படிக்கட்டுலாம் செஞ்சுட்டு தான் இருக்குவா. இதெல்லாம் விக்கி விக்கி படுத்து கிடப்பா. அதுல அதுல நொர தள்ளி நொர தள்ளி அப்படிதான் கிடப்பான்.
படுத்து நல்ல மாதிரி தான் இருக்கும் போல. பேண்ட் வேற டைட்டா போட்டு வந்துட்டேன்,
அதுக்கு தாண்டா சீனியர் சொல்றதை கேட்கணும். இங்க வர்ற ஜட்டி விட மாட்டாங்க.
அதனால கொஞ்சம் ஈஸியா இருக்கு நடக்காம கரெக்டா இருக்காது. உடனே போயிட்டு வந்து சாப்பிட்றேன். இங்க சாப்பிட்டோன்னா அப்படியே படுத்துருவானுவான், அவனை வேற எழுப்பணும்.
தூக்கிட்டு வரணும்.
ஏய் 500 கம்ப்ளீட் போடி, 500 கம்ப்ளீட். இத்துடன் காய்ஸ்
இன்னொரு 20 தள்ளி வரும்.
இத்தோட 500 படியை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் 1200 படி இருக்கு. வாங்க பார்க்கலாம். உட்காந்துட்டானோ உட்காந்துட்டானோ பாத்தீங்களா?
500 படிடா.
10 அடி, 10 படிக்கு ஒரு அடி உட்காந்துடுறானோ.
இது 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 தேங்காய் பண்ணு.
அங்க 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 போயிடலாம்.
இது சாப்பாடு டைம் இல்லையா அது?
எங்க
வா வா வா.
இன்னும் 10 இது போயிட்டு தேங்காய் வெள்ளை சாப்பிடலாம்.
தேங்காய் பண்ணு திங்கலாம் வாங்க.
வாங்க காய்ஸ், தேங்காய் பண்ணுது.
வந்திருக்கிற இடம் பெரிய இடம்.
டீசெண்டா உட்காரு,
ரீசெண்டா உட்காந்து
டீசெண்டா பாருங்கடா. முடியல. ஏய் டாக், இங்க வா, தேங்காய் பண்ணு சாப்பிடுவா.
உன் பங்கு பிரிச்சு மொத்த பங்கு
என்ன பண்றா? இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, தேங்காய் பண்ணு சாப்பிடுவோம். இங்க வா, இங்க வா. எங்கடா தேங்காய் பண்ணுங்கடா?
அது மாதிரி இந்த பாட்டை நீயே வச்சுக்க.
இதான்டா ரைவிங்.
ஆகாயம் டைமிங் சாங்கு. இங்க வா, ரைட்டு, தேங்காய் பண்ணுங்கடா.
கொடுப்பா, தேங்காய் பண்ணு, தேங்காய் பண்ணு.
இது வந்து சாப்பிட்ற நேரம்.
பாண்டா ஸ்வீட் பால்,
500 படிக்க உக்காந்துட்டோம். இன்னும் 1200 படி எப்படி போறோன்னு தெரியல.
ஸ்வீட் பால்.
அங்க இருக்குது கோயில். கோயில்
தண்ணி இல்ல.
கையில கூட,
இந்தாட்டா.
மாமா வாடா.
கையில
அது அது
போதும் போதும், போ போ போதும் போ.
அது போற மாதிரி தெரியலையா? அடுத்த அடுத்த பீஸுக்கு ரெடியா நிக்குது.
ரைட் ரைட்டா கொஞ்சம் இருக்கணும், கொஞ்சம் நான் கொடுக்குறேன்.
போவியா மாட்டியா நீ?
உள்ள வைடாத, பேசாம புடிக்கிற போது.
போகுமா போவாதான்னு தெரியாது. அது ஒரு பண்டு தான் இருக்கு.
ஐயப்பா வீடியோ ஐயப்பா அண்ணா
இங்க பாருங்க, இருக்கிற பண்ணி திருண்டு போல பட்னி ஆக்கிறோம் போல இருக்கேன் வேணா.
வீடியோ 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 பாரு.
அங்க பாரு, அங்க பாரு.
கேமராவுக்கு போஸ்ட்,
நான் கொஞ்சம் இங்க கொஞ்சம் கூட, கொஞ்சம் கூட.
ஏன் இனிப்பு அதுதான்
கேமராவுக்கு போஸ்ட் கொடு, கேமராவுக்கு போஸ்ட் குடுறா.
இவரா இந்த அங்க அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாருடா, அங்க பாரு.
ஹலோ பரவாயில்ல.
அவ்வளவுதான்டா.
எங்க குடுறா? அங்க பாடுறா, அங்க பாடுறா.
அடிச்சு விடுமா கையா?
அடே
இந்த தலைவரா இப்படி அங்க பாரு காய்ச்ச.
எனக்கு தேங்காய் பண்ண கொடு, சாப்பிட்றதுக்கு கொடு, சாப்பிட்றதுக்கு கூட போனது இல்ல.
ஓமம் முடிஞ்சுது.
நான் எங்க படிச்சிருக்கிய?
அவ்வளவுதான். கேமராமேன்
பெருசா கேமரா
தம்பி, தம்பி ஒரு லிமிட்டு தான், பிரச்சனை ஆயிடும் சரியா?
சாப்பிட்டு மழையை சாப்பிட்டு
பரவாயில்ல, எவ்வளவு அடுக்கு.
ஏ போனை தள்ளி விட்டு
வீடியோ போட போறா.
திடீர்னு போனா போவான். என்ன இரு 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 போ
ம் போ
போமாட்டா பண்ணி போகாது போல. நம்ம தான் கிளம்பணும் போலியா? ஆமா, இங்கிருந்து கொடு.
ம் ம்
அடிச்சு போடுவேன் சும்மா திங்கிறப்பெல்லாம் கேட்டுப்பிட்டியா?
நீங்களும் சிங்கிளா? இதுவும் சிங்கிள் தான்ப்பா நம்மள மாதிரி.
இல்ல இல்ல, ஜோடி சுத்திட்டு வரமா
போதும்பா பாப்பா,
ஆ
போமா.
டைம் இல்ல, இறங்கணும் சீக்கிரம்.
அது உள்ளையா? அது உள்ளையா?
அப்புறம்
நல்லா பசி இருக்குடா.
அது
ஆமாண்டா.
வாங்க
ஆனா இங்க கும்பிட்டுட்டு போனாதான்டா அப்புறம் வந்து ஏற முடியும் சீக்கிரம். வந்து சொல்றதே கேட்க மாட்டானு.
சாமியை கும்பிட்டுங்க எல்லாம்.
ஒவ்வொரு இடத்துலயும் எதுக்கு சாமி வைக்கிறாங்க?
ரெஸ்ட் எடுக்கிறீங்களா?
பாருங்க, இவன் தான் வரேன்னு சொல்லிட்டு போனே எடுக்கல, கதை அடிச்சு திரியிறான் அவன்.
பேரு நவீனுங்க, நவீனுங்க.
நவீன ஆய் சொல்ல எல்லாருக்கும்.
நீ பிரேம்லயே கிடையாது அவன்.
எதனா சொல்லிட போற.
போயிடு.
நான் வருவேன் டூருக்கு, நான் கன்ஃபார்மா சொன்னது இவன் தான். பார்த்தா வரலன்றான்.
அவன் தான் இன்னைக்கு ட்ரெண்டு. வா.
புரியல. வந்தாங்க வந்தாங்க. நாங்க இங்க பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம், நீ தான் மிஸ் பண்ணிட்டப்போ. சரி, நாங்க அப்புறம் பண்றோம், வைக்கிறேன்.
திருப்பி இப்ப திருப்பி அடிச்சு.
இப்ப இதுல உள்ள யாருக்காச்சும் ஒரு ஆள் திருப்பி கால் பண்ணுவான்.
எடுக்காதீங்கடா, ஏன்டா எடுக்கிறீங்க?
வணக்கம் அண்ட் welcome.
சரி விடு.
கொஞ்ச
கொஞ்சம் உட்காந்துட்டு போலாமா?
கிளம்பு வாங்க, மணி ஆயிட்டு என்ன?
ஏப்பா உட்காந்துட்டு போலாம். என்ன சொல்ற? தேங்காய் பண்ணு ஒரு 4 பீஸ் இருக்கு.
ஏய் ஆயிரமாவது படிக்கலாம் உட்காரணும் போ.
அடுத்து இது எந்த இது பால் இது என்ன பேரு?
இவனே இடையில சொல்லுவான், ஏய் எடுத்துன்னு வந்துட்டு உட்காரு.
ஸ்வீட் பால், ஸ்வீட் பால். ஆறாவதுல ஸ்வீட் பால்.
அடிச்சுட்டு உன தள்ளி விட்டுருவேன்.
ஏங்க 3 தேங்காய் பண்ணு 4 கெட்டி உருண்டை வாங்கி வச்சிருக்கான், சாப்பிட்டு தான் போவான்.
அந்த அங்க உருண்டே போவேன்.
செம்ம இருப்பா.
டைட்டா போட்டிருக்கான். வெறும் பெல்ட் போறது இல்ல, அண்ணா கயிறு தான். சி நவீனு
நவீன் செட்டி. நவீன் என்ன டூர்ல இல்லையா? நவீன் இல்லையா?
நவீன் சட்டி,
டூர்ல இல்லையா? நவீன்
நவீன் தட்டில இருக்கானா?
நவீன் சட்டி மாறிட்டு இருக்கு இப்ப.
நவீன கேட்டுக்க, டூர்ல இல்லையா நவீன்?
நவீன் வரலனாலும் நவீன் சட்டி போகுது.
நவீன் சட்டில இருக்கியா? என்ன இவன் ஏறான், சந்தேகமா இருக்க. ஏண்டா தேங்காய் பண்ணு 2 இருக்கா பாரு, சாப்பிட்டு விட்டு ஏறான்.
ஸ்வீட் பால், ஸ்வீட் பால்.
ஏய் பேக்க போட மாட்டாது.
எள்ளு உருண்டெல்லாம் அவன் பேக்ல இருக்கு.
வேணாமா? விரட்டி விடுவான், விரட்டி அப்புறம்.
சரி போ போ போ.
ஏய் யாரு எதுக்கு தெரியுதா? டேய்
இந்தாப்பா பேக் யாருன்னா பிடிக்கும். ஐயப்பா போன கிட்ட தூக்கி போட்டான் ஐயப்பா.
எம்மா எம்மா
அப்பா பேக் பிடிப்பா, சரி பேக்க போடா.
இருப்பா இருப்பா இருப்பா.
அப்பா பேக் பிடிப்பா.
கொண்டா கொண்டா கொண்டா.
பயப்படாம வரானலாம், கால் நடுங்குது. பாப்பா கட்டி உண்டு, கட்டி உண்டு. எப்பா நில்லுப்பா. குரங்கு கூட எடுக்காது, ஆனா இவன் எடுத்துருவான்.
எட்டி உருண்டை விடாத உனக்கு ஒரு
எங்கப்பா காணோம்?
அவன் பேக்ல இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல எல்லாம் இதுலதான் தூக்கி போட்டேன்.
பயமா இருக்குடா.
சின்னதுதான் அது.
என்ன ஸ்கெட்சா?
குரங்கு ஸ்கெட்சு வேணாம், நம்ம அங்க போய் சாப்பிடுவோம்.
இல்ல குரங்குக்கு வந்து போறதா?
நாளைக்கா?
அவ்வளவுதான் காய்ஸ்.
போ மேல போ மேல போ. நாங்களா கீழே வந்துட்டோம்.
படியை தாண்டி பாறையை நோக்கி செல்லும் பயணம். ஏறுப்பா.
நாய்.
பாருங்க, அடுத்து படியை தாண்டிட்டோம். இப்போ அடுத்து பார்த்தா ஃபுல்லா பாறை தான்.
பாறை. இரண்டாம் கட்டம்.
இது ஏறதா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கால் இடிச்சிட்டுமா.
சொச்சோ, ஏறுங்க ஏறுங்க வேமா ஏறுங்கன்னா ரொம்பன்னு ஒரு சவுண்டு.
இந்த இடம் தான்.
ஏய் போற அந்த பக்கம் போனா இந்த பக்கம் பெருசா.
அதை கடைசியா நீ கட்டி முடிச்சிட்டோன்னு வச்சுக்கலாம், ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அது ரிஃப்ரெஷ் ஆகி அது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு காமிக்கும்.
ஏய், இவர் அந்த வீடியோ எல்லாம் பண்ணுவார் அவரு தானே? டேஞ்சர் கிளவி எங்க பார்த்த மாதிரியே இருக்குதுடா.
ஏ ஆமா ப்ரோ, உங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு ப்ரோ. யார் யார்
அடுத்தபடியாக பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஆனா உண்மையா வலிக்குது, கால் வலிக்குது, ரொம்ப டைட்டா வேற பேண்ட்.
ஆனா உண்மையா சொல்லுங்க, இங்க கடை போட்டுருவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
பாருங்க, ஆனா மலையில ஃபுல்லாக கடை இருக்குங்க அதிகமா.
கடை வேற இதுல போட்டிருக்கிறாங்க.
இந்த இதையே தூக்கிட்டு வந்து ஜாமான்லாம் எப்படி தான் எடுத்துட்டு வராங்கன்னு தெரியலங்க.
நண்பா கையை கொடுத்து அழைச்சிட்டு போங்க.
கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம். என்ன நான் சொல்றது,
எப்பா இதுக்கு மேல ஏற முடியலப்பா. இங்க பாருப்பா, வாப்பா வாப்பா,
ரொம்ப ஹையா இருங்க. எனர்ஜிக்கு ஒரு குளுக்கோஸ் வேற. குளுக்கோஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு
இங்க பாரு, இங்க பாருங்க, தம்பியை காணோம். இப்படிதான் வரணும் போல.
என்னது இது பாருங்க, வச்சிருமா போயிட்டு பொது இடத்துல சிறுநீர் கழிக்கிறாங்க.
மேன் வர்சஸ் வைல்டு.
தாத்தா
காத்து மட்டும் தான் இருக்கு.
இன்னும் ஆகல.
தாத்தா
இல்ல.
எவ்வளவு நேரம் பெரிய நீ? அதோ அங்கதான் போறோம் இப்ப. ஏறா ஏறா ஐயப்பா, முதல்ல ஏறுடா ஃபர்ஸ்ட்.
ஆ.
ஒரு வழியா பயத்தை போக்கி அங்கேருந்து ஏறி வந்துட்டோம். தொடர் நடுங்கி
So fear.
நடுங்கி விட்டு காய்ஸ், ஒரு வழியா கோயிலுக்கு வந்தாச்சு. சுடுதுங்க. இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையா
ஒரு வழியா வந்துட்டோமா.
திரைக்கு வந்து சில காய்ஸ், ஒரு வழியா சிவபெருமானை வந்து பார்த்தாச்சு. காலைல ஒரு 9 மணி ஏற ஆரம்பிச்சோம். கரெக்டா ஒரு 1, 1:30க்கெல்லாம் இங்க மலைக்கு வந்து சிவபெருமானை பார்த்தாச்சு. இத்துடன் அந்த விளாக் முடியுது. அடுத்து இறங்க போறோம். சார்ஜ் இல்லை, அதனால அந்த விளாக் இத்தோட முடிச்சுக்கிறோம்.
Bye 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 bye.
பாய், மீண்டும் அடுத்த விளாக்ல சந்திப்போம். Bye bye.
Thank you.